ஊசி நூல் எதுவும் பயன்படுத்தி தைக்காமல் ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கிற பழைய துணி, ஏதாவது வேஸ்ட்டாக போகிற துணி, நீங்கள் தூக்கி போடுற மாதிரி வச்சுருக்கிற ஷால் இல்லைன்னா அதாவது துப்பட்டா இருக்கும் இல்லைங்களா, அது அப்படின்னா பழைய புடவை எதில் வேணாலும் இந்த மேட்டு நீங்களே ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த மேட் செய்கிறதுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டாக போன ரெண்டு துப்பட்டா தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணாமல் தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பொ பழைய புடவை காட்டன் புடவை இருந்தாலும் அதுலேயும் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். இது பாருங்கள், இது வந்து ஒரு சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல், அப்புறம் ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இது மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக பிளாக்ல ஒன்றும் ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஷாலும் எடுத்திருக்கேன். இப்போது இந்த துப்பட்டாவை இது மாதிரி ரெண்டாக மடித்து, நம்ம எப்பயும் மடிப்போம் சாதாரணமாக, அது மாதிரி ரெண்டாக மடித்து அதுக்கப்புறம் இப்போ நாலாக மடிச்சிருக்கோம். திரும்ப இதை மடிச்சிங்கன்னா இப்படி எட்டாக மடிச்சிடலாம். இப்படி எட்டாக மடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலான ஒரு எட்டு பார்ட்டு கிடைக்கும். எட்டு பீஸ் துணி இது மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஈக்குவலாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த எட்டு பீஸு நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது அப்படியே வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த துப்பட்டாவில் மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே நம்ம கிழிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மேட், அதாவது இந்த மிதி அடி செய்கிறதுக்கு நம்ம ஊசி நூல் எதுவும் பயன்படுத்தி தைக்க போகிறதில்ல, தையல் போடுற வேலையே கிடையாது. ரொம்ப ரொம்ப சுலபமாக இந்த மேட்டு நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிட முடியும். இந்த வீடியோவை பார்த்து இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாக நம்ம இந்த எட்டு பீஸையும் கட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, உங்களுக்கு நான் இப்படி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒவ்வொரு பீஸையும் நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே கிழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீளமான எட்டு பீஸ் கிடைக்கும். ரெண்டு ஷாலையுமே இதே மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கணும். நான் பிளாக்கில் ஒன்று ஒயிட்டில் ஒன்று மாற்றி மாற்றி ஜாயிண்ட் போட்டுக்கிறேன். இப்போது இந்த மாதிரி மடிச்சுட்டு அந்த துணியோடைய எண்டில் இது மாதிரி மடிச்சுட்டு இப்படி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நடுவில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி கிடைக்கும், ஹோல் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த இதை வந்து இப்படி ரெண்டாக மடித்து அப்புறம் திரும்ப இப்படி மடிச்சுட்டு அந்த நுனியில் வந்து சின்னதாக ஒரு கட் கொடுத்துட்டிங்கன்னா நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு கேப்பு கிடைக்கும். இதை ஒன்று மேலே ஒன்றா வச்சு மேலே வச்சுருக்கிற அந்த ஷாலோடைய அந்த துணியோடைய எண்டை, அந்த ஒரு எண்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்து இப்படி அடியில் கொடுக்கணும். இது ரெண்டுக்கும் அடியில் கொடுத்து இப்படி எடுத்திங்கன்னா இது ரெண்டுமே வந்து ஒரு நாட்டு மாதிரி விழுந்து ஜாயிண்ட் ஆயிரும். இதுக்கு கூட நம்ம ஊசி நூல் எதுவும் பயன்படுத்த தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நாட்டு மாதிரி விழுந்துடும். ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றையும் ஜாயின் பண்ணுறதுக்கு தையல் போடுறத விட இந்த மாதிரி ஈஸியாக நம்ம சேர்த்துடலாம். இதுக்கப்புறமா எல்லாத்தையும் இது மாதிரி ஜாயின் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பந்து மாதிரி சுற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேட் பின்னும் போது இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். இப்போது ஒரு எண்டில் இந்த மாதிரி ஒரு நாட் போட்டு, நார்மலாக நம்ம நாட் போடுவோம் இல்லையா, அது மாதிரி போட்டு நம்ம வந்து மேட் பின்ன ஸ்டார்ட் பண்ணலாம். நாட் போட்டுட்டு இந்த துணியை இது மாதிரி ஒரு வளையம் மாதிரி வச்சு அடி வழியாக கொடுத்து இப்படி எடுக்கணும். பாருங்கள், இப்படி அடியில் கொடுத்து எடுக்கணும். இதே தான் நம்ம கடைசி வரைக்கும் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அடியில் கொடுத்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு செயின் மாதிரி ஒரு பின்னல் மாதிரி ஒரு இது கிடைக்கும்.
இது மாதிரி நாட் நாட்டாக நம்ம போட போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக இந்த மேட்டு நீங்களும் போடலாம். தையல் பண்ணி அது ரொம்ப சிரமப்பட்டலாம் மேட் ரெடி பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி அடியில் கொடுத்து கொடுத்து இப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு தையல், அதாவது பி பின்னல் போட்ட மாதிரி முடிச்சு முடிச்சா கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு மேட்டு எவ்வளவு நீளம் வேணுமோ அந்த வரைக்கும் இது மாதிரி முதல்ல ஒரு லைன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக போடாதீங்க, ஓரளவுக்கு லூஸாக போட்டிங்கன்னா தான் நீங்கள் உள்ளே விட்டு விட்டு எடுக்க முடியும். ரொம்ப டைட்டாக சின்ன சின்னதாக போடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அது வரைக்கும் போட்டுட்டு இப்போ இந்த கடைசியில் இது மாதிரி ஒரு நாட்டு வரும் இல்லையா, அதை வந்து விட்டுடணும். அதை விட்டுட்டு ரெண்டாவது லைன் வந்து அதுக்கு அடுத்த நாட்டு இருக்குல்ல, ரெண்டாவது நாட்டு அதில் கொடுத்து இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்து எடுத்து மேலே வந்து ஒரு வளையம் மாதிரி வச்சுக்கிட்டே வரணும். பாருங்கள், அந்த ஒவ்வொரு வளையம் ஒவ்வொரு பின்னல் நமக்கு முதல்ல ஃபஸ்ட் லைனில் போட்டோம்ல, அது உள்ள ஒவ்வொரு கேப்புக்குள்ளேயும் இந்த மாதிரி துணியை அடுத்தடுத்து கொடுத்து இப்படி மேலே வந்து ஒரு வளையம் மாதிரி நீங்கள் ஒரு வச்சுக்கிட்டே வரணும். அவ்வளவுதான். இது உள்ளே கொடுத்து கொடுத்து நம்ம துணியை எடுத்து பின்னுறோம் இல்லையா, அதனால தான் ரொம்ப டைட்டாக போட்டிங்கன்னா துணியை எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதுக்காக ரொம்ப லூஸாகவும் போட்டுடாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் லூஸாக போட்டுக்கோங்க. நீங்கள் எப்படி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எப்படி போடுறோன்ட்டு. அந்த ஒவ்வொரு பின்னலுக்கு நடுவுலையும் இந்த துணியை வந்து உள்ளே கொடுத்து கொடுத்து எடுக்க வேண்டியது தான். மேட் போடுறதுலேயே ரொம்ப ரொம்ப சுலபமான முறை இதுதான். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். மேலே வந்து எல்லாமே கொஞ்சம் ஒரே மாதிரி ஈவனாக ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி அந்த துணியை வந்து இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. நீங்கள் ஒரே கலர்லேயும் போடலாம், இல்லை ரெண்டு அல்லது மூணு கலர் இது மாதிரி ஜாயின் பண்ணி மாற்றி மாற்றி ஜாயின் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர் டபுள் கலரில் கிடைக்கும். பழைய துணி, அதாவது புடவை இருந்தாலும் அதுலேயும் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யலாம். காட்டனில் பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு தண்ணியெல்லாம் உறிஞ்சுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். நான் கொஞ்சம் வீடியோவை ஸ்பீட் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு கேப் கிடைக்குது இல்லையா, அதுக்குள்ளேயும் இந்த துணியை கொடுத்து கொடுத்து இப்படி மேலே இழுத்து இப்படி வச்சுட்டு அடுத்தடுத்து நம்ம அதே மாதிரி செய்கிறோம். இப்போ கடைசியில் வரைக்கும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ லாஸ்ட்டில் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். லாஸ்ட்டில் போட்டுட்டு இப்போ தேர்ட் லைன் பாருங்கள், இப்போ ரெண்டு லைன் வந்திருக்கு. தேர்ட் லைன் வந்து இந்த ரெண்டாவது லைன் முடிச்சிருக்கோம் இல்லையா, அதுலேயே ஆரம்பிக்கணும். கடைசியில் ரெண்டாவது லைன் முடிச்சிருக்கோம் இல்லையா, அதுலேயே தேர்ட் லைன் ஆரம்பிச்சிடுங்க. இதே மாதிரி நீங்கள் பின்னிக்கிட்டே வர வேண்டியது தான். நீங்கள் ஒரு தடவை எடுத்து செஞ்சு பார்த்தீங்கன்னா இவ்வளவு சுலபமாக மேட் போட முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறை. நீங்கள் தைச்சிட்டு சிரமப்பட்டுட்டு ஊசி நூல் வச்சு அது மாதிரி எந்த ஒரு வேலையுமே இந்த மெத்தடில் கிடையாது. பாருங்கள், இப்படி உள்ளே கொடுத்து கொடுத்து நீங்கள் பின்ன வேண்டியது தான். நீங்கள் ஒரு ஃப்ரீ டைமில் கூட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். டிவி பார்த்துட்டே கூட இதை நீங்கள் ரெடி பண்ணலாம்.
பாருங்கள், இப்போ மூணாவது லைன் பின்னிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் லூஸாக போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு இப்படி உள்ளே கொடுத்து கொடுத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டார்டிங்கில் பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பின்னிக்கிட்டே வந்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. பாருங்கள், இப்போ மூணாவது லைன் வந்து கடைசி இதில் போட்டுட்ருக்கோம். கடைசி நாட்டில் போட்டுட்டு திரும்ப இந்த பக்கத்துலேருந்து இந்த சைட்லேருந்து நாலாவது லைன் நம்ம மேலே பூரா அப்படி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன சின்னதாக கேப்பாக, அதுலேருந்து அந்த ஃபஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம் நாலாவது லைன். இதே மாதிரி நீங்கள் வரிசையாக போட்டுகிட்டே வர வேண்டியது தான். எந்த அளவுக்கு உங்களுக்கு மேட்டுடைய அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதே மாதிரி போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் இப்போ ஒரு நாலஞ்சு லைன் பின்னிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து பாருங்கள், இப்போ பாதி வரைக்கும் நான் பின்னிட்டேன். இதே மாதிரி நீங்கள் கடைசி வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலம் தேவையோ அது வரைக்கும் நீங்கள் ரெடி பண்ண வேண்டியது தான். நீங்கள் பயன்படுத்தாமல் வச்சுருக்கிற ஏதாவது ஒரு ரெண்டு துப்பட்டா இருந்தால் கூட போதும், ஒரு மேட் ரெடி பண்ணிடலாம். நீங்கள் ரேஷனில் வாங்கின புடவையெல்லாம் கூட யூஸ் பண்ணாமல் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் நல்ல காட்டன் மெட்டீரியல் தான், அதுலேயும் இதே மாதிரி நீங்கள் செய்யலாம். ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பாதி மேட்டு பின்னிட்டோம். இதே மாதிரி உள்ளே கொடுத்து கொடுத்து எடுக்கிறது தான் நமக்கு வேலை, ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒரு எண்டு முடித்த பிறகு அந்த கடைசி இதுலேருந்தே ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டில் மட்டும்தான் முதல் கீழே போட்டோம் இல்லையா, அந்த இதில் மட்டும்தான் முதல் இதை விட்டுட்டு ரெண்டாவதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். மித்தத்துலலாம் முடித்த இடத்துலேருந்தே ஆரம்பிக்கிறோம். இதே மாதிரி ஃபுல் மேட்டும் பின்னிட்டு இதை எப்படி நம்ம முடிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வேணுங்கிற அளவுக்கு இந்த மாதிரி பின்னிக்கோங்க. ஃபைனலாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் இருக்கும். இதை எப்படி முடிக்கலான்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போது கடைசி இதில் நம்ம இப்படி அந்த லைன் முடிக்கும் போது ஒரு நாட் போட்டு முடிப்போம் இல்லையா, முடிச்சுட்டு அதில் எக்ஸ்ட்ரா இன்னொரு நாட் இது மாதிரி போட்டுக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா போட்ட நாட்டையும் அந்த பக்கத்தில் இருக்கும் இல்லையா அந்த லைனோடைய ரெண்டாவது நாட்டு, அது ரெண்டையும் சேர்த்து அடியிலேருந்து திரும்ப இதே மாதிரி துணியை கொடுத்து எடுத்திங்கன்னா அது ஒரு நாட் மாதிரி விழுந்துடும், உங்களுக்கு அவிர்ந்து வராது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ திரும்ப மேலே இருக்கிறதையும் இந்த மூணாவது அந்த லைனுடைய மூணாவது நாட்டையும் சேர்த்து ஒன்றா வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த துணியை அடியில் கொடுத்து எடுக்கணும். இதே மாதிரி கடைசி வரைக்கும் நீங்கள் நாலு பக்கமும் ரெடி பண்ணிக்கலாம். நாலு பக்கமும் இதே மாதிரி போடும்போது உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகிக்கும், பிரிஞ்சு வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இது ரெண்டையும் சேர்த்து அடியில் கொடுத்து எடுக்கணும். நாலு பக்கமும் இதே மாதிரி எல்லா இடத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு மேட் வந்து பிரிஞ்சு வராது. நாலு ஓரத்துக்கு மட்டும் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியணுங்கிறதுக்காக வேறு கலர் கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த எண்டில் வரும்போது இப்படி அடியில் கொடுத்து ஒரு நாட்டு மாதிரி எடுத்துக்கோங்க. நாட் மாதிரி எடுத்துட்டு இதையும் இந்த ஓரத்தில் ஃபஸ்ட்டில் இருக்கும் இல்லையா, அது ரெண்டு அதில் ஒரு கேப் இருக்கும், அந்த கேப்பையும் சேர்த்து வச்சு அடியில் கொடுத்து இப்படி எடுத்துட வேண்டியது தான். இதே மாதிரி நாலு பக்கமும் நீங்கள் போட்டு எடுத்துடலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி போட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக அந்த கடைசி நாட்டு போடும்போது அதை எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் வந்து நீங்கள் தையல்லாம் எதுவும் போட தேவையில்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் அங்கே தையல் போட்டுக்கலாம். ஆனால் தையல் இல்லாமலேயே அதையும் நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். ஒரு நாட் போட்டு முடிச்சிடலாம். இதே மாதிரி நான் நாலு பக்கமும் போட்டுட்டு ஃபைனலாக முடிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நாலாவது பக்கம் கடைசி இதில் போட்டுட்டு அதுலேயும் இந்த ரெண்டு இது வரும் இல்லையா, அதை ஜாயின் பண்ணி அடியில் கொடுத்து எடுத்த பிறகு அங்கே பின்பக்கம் திருப்பி நம்ம ஒரு நாட் போட்டுக்கலாம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அதுவும் நாட்டு விழுந்துடும். எக்ஸ்ட்ரா இருக்க துணியை எக்ஸ்ட்ரா ரொம்ப எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இது தேவைப்பட்டால் நீங்கள் விருப்பப்பட்டால் இப்படி பின்பாடி பின்னாடி பக்கம் இப்படி வச்சு ஒரு ஊசி நூலால் தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இப்படி ஒரு ஏதாவது ஒரு தையலுக்குள்ளே விட் அதாவது ஒரு முடிச்சுக்குள்ளே விட்டு இப்படி ஒரு நாட் போட்டு விட்டுடுங்க. இது பிரிஞ்செல்லாம் வராதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நாட் போட்டு விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக அது செட் ஆகிக்கும். பாருங்கள், இது நம்மளுடைய மேட்டுடைய பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களே உங்கள் கையால் இதே மாதிரி ரெடி பண்ணலாம். வேஸ்ட்டாக போ தூக்கி போடக்கூடிய ரெண்டு ஷால் வச்சு ரெண்டு துப்பட்டா வச்சு நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இதே மாதிரி காட்டன் புடவை ஏதாவது வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அதே மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் நாட் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கிச்சன்லலாம் போட்டு நீங்கள் மேலே நிற்கிறதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுடைய நம்ம கடையில் வாங்குகிற மேட்டை விட ரொம்ப சாஃப்டாக மெத்து மெத்துன்னு காலுக்கெல்லாம் வலி இல்லாமல் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.